வணக்கம்.
சார் டிக்கெட் எங்க போகணும்?
சரோஜினி தெரு. ராகவேந்திரா. என்ன வெயில், என்ன வெயில்! ஜனங்க கெட்டு போன மாதிரி இயற்கை கெட்டு போச்சு போங்க.
ஏமாப்பிள லேட்டு?
ஸ்கூட்டர் கெட்டு போச்சு மாமா.
ஓஹோ.
மாமா இங்க பாத்தீங்களா பொட்டி?
ஆமா, இது பொட்டி தான். இதுக்கு என்ன இப்போ?
இல்ல மாமா, நீங்க சொல்லுவீங்களே எனக்கு ஞாபகம் ரொம்ப ஜாஸ்தி, என்ன கொண்டு போனாலும் மறந்துட்டு வந்துடுறேன்னு. பாத்தீங்களா, ஞாபகமா கொண்டு வந்திருக்கேன்.
<laughs> ஆமா, காலையில டிஃபன் கொண்டு போனீங்களே கேரியர், அது என்னாச்சு?
அதே மறந்துட்டேன்.
ஏமாப்பிள எதையாவது மறந்துட்டு வரணும்னு வேண்டுதலா?
இல்ல மாமா, வந்து
இன்ஸ்பெக்டர் புடிங்க புடிங்க.
யார?
இவரைத்தான்.
எதுக்கு?
ஃபேக்டரியில சம்பளம் கொடுக்கறதுக்காக மவுண்ட் ரோட் பேங்க்ல 50,000 ரூபாய் பணத்தை மாத்தி பெட்டியில எடுத்துக்கிட்டு பஸ்ல ஏறினேன். என் பக்கத்துல இவர் வந்து உட்கார்ந்தாரு.
ஏன் உங்க பக்கத்துல உட்காரப்படாதா?
அதுக்கு இல்லைங்க, பார்த்தா பெரிய மனுஷனா இருக்காருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கண்ணாசந்தேன். அந்த சமயத்துல இவர் ஏன் பெட்டி எடுத்துட்டு இறங்கிட்டார். நல்ல வேளை கண்டக்டருக்கு அடையாளம் தெரிஞ்சதுனாலே என்கிட்ட சொல்லிட்டார். இன்ஸ்பெக்டர், என் பெட்டியை வாங்குங்க.
நோ நோ இன்ஸ்பெக்டர், இது என் பொட்டி தான். வேணும்னா பாருங்க, இதுல என் ஃபைலு புக்ஸ் எல்லாம் இருக்கு. பார்த்துட்டு பார்த்துட்டு.
பாக்கட்டும் பாக்கட்டும்.
I am sorry.
இந்தாங்க, நீங்க வச்சுட்டு வந்த டிஃபன் கேரியர்.
நன்றி.
ப்ரொஃபசர் சார், நீங்க ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க.
சரி.
கொஞ்சம் இருங்க இன்ஸ்பெக்டர். உங்க ஞாபகம் மறதினால எவ்வளவு தொல்லை பாத்தீங்களா? இங்க இருக்கு உங்க பொட்டி. இன்ஸ்பெக்டர், இன்னைக்கு காலையில இவர் பொட்டி எடுத்துட்டு போவே இல்ல, மறந்துட்டாரு. இவருக்கு ஞாபகம் மறதி கொஞ்சம் ஜாஸ்தி. இது எதிர்பாராம நடந்து போச்சு.
எதிர்பாராம நடந்தாலும் தவறு தவறு தானம்மா.
இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திருடுற எண்ணத்தோட இவர் இந்த பொட்டி எடுத்துட்டு வந்தா நேரா வீட்டுக்கு வந்திருப்பாரு, வேற எங்கேயாவது போயிருக்க மாட்டாரா? பாருங்க பாருங்க, இவங்க முகத்தை பார்த்தா திருட மாதிரி தெரியுதா?
கரெக்ட் சுமதி, கரெக்ட். நானும் நினைச்சேன் இவர் முகத்தை பார்த்தா திருட மாதிரி தெரியுதா?
மாப்பிள பாத்தீங்களா, மறதியை நேரடியாவே பாத்துட்டீங்க.
வாஸ்தவம் தான். இவர் வேஷத்தை பார்த்த உடனே நினைச்சேன்.
வேஷம்
சார், ஏதோ தவறு நடந்து போச்சு, உங்க பணப்பட்டி எடுத்துட்டு போங்க.
ப்ரொஃபசர் சார், இனிமேலாவது கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்குங்க.
சார் சரி. அப்பாடா. சுமதி, தாங்கள் ஓவியம் முறையை நிறுத்திவிட்டு உப்பரையிலிருந்து இறங்கி வந்து தக்க தருணத்தில் என் மானத்தை காப்பாற்றினீர்கள். காலத்தினால் சேர உதவி சிறிதெனினும் ஞானத்தில் மானப்பெரிது. நீங்க நீடூழி நீடூழி பல்லாண்டு வாழ்க.
மாப்பிளைக்கு குரலெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு, ஆனா டிஃபன் கேரியர் தான் மறந்துடுது. ஏன் மாப்பிள உட்காருங்க. என் கடை எப்பத்தான் தீரும்னு எனக்கு ஒரே கவலையா இருக்கு.
உங்களுக்கு கடன்னா யார்கிட்ட வாங்குனீங்க? எப்போ வாங்குனீங்க?
18 வருஷத்துக்கு முந்தி வாங்கினது மாப்பிள. வட்டி முதலுமா வளர்ந்து இப்ப தள தளன்னு நிக்கிது.
கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு கம்பரே சொல்லியிருக்கிறார். ஐயோ, கடனே இருக்கக்கூடாது மாமா.
நீங்க மனசு வச்சா தீர்த்திடலாம்.
சொல்லுங்க மாமா, நான் தீர்த்துடுறேன்.
என்ன மாப்பிள, யாரு வந்தாலும் எந்திரிச்சு நின்னுகிட்டு அசிங்கமா வாட்ச்மேன் மாதிரி உட்காருங்க.
ஆமா, என்ன கடன்? யார்கிட்ட வாங்குனீங்க?
உங்க அம்மா கிட்ட வாங்கினதுதான், நீதான் அந்த கடன். பொண்ணை பெத்தவனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கற வரைக்கும் நிம்மதியே கிடையாதும்மா.
ஓ, நீங்க சுமதி பத்தி சொல்றீங்களா? சுமதிக்கு என்ன மாமா, சும்மா விஷல் அடிச்சு 1000 பேர் வந்து நிக்கிறாங்க.
அந்த விசில நீங்க தான் அடிக்கணும்.
இல்லை மாமா, உங்களுக்கு தெரியாதது இல்லை. நம்ம ராஜு படிச்சு பாஸ் பண்ணிட்டாருன்னா நான் விஷல் அடிச்சிருவேன்.
அவன் எப்ப பாஸ் பண்றது, நீங்க எப்ப விசில் அடிக்கிறது?
இல்லப்பா, இந்த வருஷம் நிச்சயமா பாஸ் பண்ணிடுவாரு. நான் கண்டிச்சு சொல்லிருக்கேன்.
அவன் பாஸ் பண்றானோ ஃபெயில் பண்றானோ, இந்த வருஷம் மாப்பிள்ளை நீங்க விசில் அடிச்சுதான் ஆகணும்.
ம்.
ஐயோ, எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. முருகா, கண்ணாடி கண்ணாடி, ரொம்ப டைம் ஆயிடுச்சே. ஸ்கூட்டர் வேற கெட்டு போயிருக்கு, பஸ்ல வேற போனோம். ஐயோ, என்ன பண்றது? பஸ் வேற நேரத்துக்கு வரணும், ஒன்றும் புரியலையே.
பிரபு சார், காலேஜுக்கா போறீங்க?
ஆமாங்க.
தூள் செத்தாருங்க எல்லாரும், இப்படியே போங்க. நீ வாமா.
அட, எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்காங்க. நாட்டுல ஏதோ நல்ல நடந்திருக்கு போல இருக்கு. ஏன் இன்னும் பஸ்ஸே வரல?
இங்க வேற கொடுமை.
Auto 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 auto.
என்ன பாலு, நான் சுமதி கிட்ட சொன்னது சரியா போச்சே.
என்ன சொன்னீங்க மாமா?
என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ வேட்டி கட்ட மறந்துடுவேன்னு சொன்ன, அது போட்டோம். தெருவுல இப்படியேவா வந்த?
ஆமா,
தோல்ல தான் துண்டு இருக்க, அதை எடுத்து கட்ட வேண்டியதானே.
அதுவும் மறந்து போச்சு
என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ முண்டமா வெளியில போக போற.
மாமா. சுமதி பார்க்கல இல்ல?
<laughs> ஊர்ல எல்லாரும் பார்த்துட்டாங்க, அப்புறம் சுமதி பார்த்தா என்ன பாக்காட்டி என்ன?
இந்தாங்க.
Thank you thank you.
அப்படித்தான் கட்டு, அத மறந்துடாத.
நீங்க அந்த பக்கம் போங்க.
ஓஹோ, நான் போகணுமா?
இந்த நாய் இப்ப எப்படி வருது பார்க்கலாம். வாங்க வாங்க.
நேத்து உங்க காலேஜ் பக்கம் போயிருந்தேன். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உங்களை பத்தியே தான் பேசிக்கிறாங்க.
ஆடேங்கப்பா, நம்ம பத்தி பெருமையா பேசிருப்பாங்களே.
ஆமா, ரொம்ப அசிங்கமா பேசிக்கிறாங்க.
ஏன் ஏன்
இந்த காலத்துல இப்படி ஒரு 10ஆம் பசலியான்னு வேஷ்டி, அரக்கை சட்டை, ருத்ராட்ச கொட்டை, விபூதி பட்டை
சுருக்கமா என்ன சொன்னாங்க?
பேக்குன்னு சொன்னாங்க.
பேக்கா? கதர் வேஷ்டி கதர் சட்டை விபூதி போட்டா பேக்கா? சத்தியமா காலம் கெட்டு போச்சுங்க. பேக்கா?
நீங்க கதர் வேஷ்டி சட்டை போடுறது உங்க தேசிய உணர்வை காட்டலாம். ஒரு யங் மேன், அதுவும் கல்யாணம் ஆகாதவர், jeans, T shirt, coat, suit, boot எல்லாம் போட்டுக்கூடாதா?
கோட்டு சூட்டு பூட்டு. அம்மா சுமதி அம்மா, அது வெள்ளைக்கார போட்ட ட்ரெஸ். அது வெள்ளைக்கார ஏன் ட்ரெஸ் போடுற தெரியுமா? அவன் நாட்டுல எப்பவுமே குளிர் ரொம்ப ஜாஸ்தி, அது சூடா இருக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி ட்ரெஸ் பண்றான். அவன் அங்கே அந்த ட்ரெஸ் போடுறான்னு சொல்லி நாம இங்கே தமிழ்நாட்டுல பட்ட பகல்ல 12 மணில 120 டிகிரி வெயில்ல கோட்டு சூட்டு பூட்டு போட்டுக்கிட்டு வேர்த்து விறுவிறுத்து கோடம்பாக்கம் ரோட்ல ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு போறா இல்ல, அவன் தாங்க பேக்கு. நான் பேக் இல்ல. யாருக்கு என்ன பேக் சொன்னது? I will suspend him. வெள்ளைக்கார வெள்ளைக்காரனா இருக்கணும், தமிழன் தமிழனா இருக்கணும்.
நீங்க சொல்றது வெயில் காலத்துல சரிங்க, குளிர் காலத்துல
அவுத்து போத்திக்க வேண்டியதுதான்.
ஐயோ கொஞ்சம் கூட ரசனையே இல்லையே.
சரி, எனக்கா ரசனைங்கிறது உடுப்புல இல்லைங்க, உள்ளத்துல இருக்கு. அதுக்கு வாசல் கண்ணுல இருக்கு, ஜாடை கையில இருக்கு. சிக்கி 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 சிக்கி
சிக்கு சிக்கு இல்லைங்க, கிச்சு கிச்சு.
சிக்கி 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 சிக்கி.
ஐயோ இதுக்கெல்லாம் ஒண்ணும் குறைச்சல. ஆனா சொன்னதை மட்டும் கேட்க மாட்டீங்க. நீங்க மாடர்ன் ட்ரெஸ்ல எவ்வளவு அழகா இருப்பீங்க தெரியுமா? வாங்கல, நானே உங்களை கற்பனை பண்ணி வரைஞ்சிருக்கேன் பாருங்க.
ஹாய் ரஜினிகாந்த். பாட்டு முடிஞ்சு போச்சுங்க. என்ன விதவிதமா ட்ரெஸ்ல பார்த்து பாடி ஆடி முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன அப்படியே நிக்கிறீங்க?
ஐயோ அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
இந்த காலத்து இளைஞர்கள் இளம் பெண்களோட நாடி நரும்பெல்லாம் புரிஞ்சு வச்சிருக்கேன். பேராசிரியர் என்ன போய் பேக்குன்னு சொல்றீங்க. இருக்கட்டும், சும்மா கனவு கண்டிட்டே இருக்காதீங்க. ராஜா பிஏ பாஸ் பண்ணி முடிக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த பேக்கு உங்க கழுத்துல தாலி கட்டுறான். அதுக்கப்புறம் வெக்கம். எவ்வளவு நேரம் எப்படியே நிக்கிறது?
உலக சமாதானத்துக்காக அவங்கவுங்க உயிரே குடுக்கறேங்கிறாங்க. உங்களால ஒரு 2 மணி நேரம் ஸ்டடி அன்னைக்க முடியாதா?
நான் நிக்கிறேங்க, ஐயா நிக்கணுமே.
ஐயோ அம்மா.
அம்மாவா? ஒன்னும் புரியல போங்க நமக்கு.
அசதிங்க. இப்ப முடிஞ்சிடும். ஐயோ புறா எங்கங்க?
நம்மள ஒன்னும் கேட்காதீங்க. ஒரு ஐயா மேலிருந்து வந்து விசில் அடிச்சாரு, அம்மா பறந்து போயிடுச்சு.
நீங்க ஏன் விட்டீங்க?
நல்லா இருக்குங்க கதை, ரெண்டு பேரும் சமாதானமா போயிட்டாங்க. கை கீழே இருக்கட்டா?
விட்டுடுங்க.
சரிங்க. சுமதி, சுமதி, சுமதி,
நான் இங்க இருக்கேன்.
உங்களுக்காக நான் ஒரு பரிசு வாங்கி வந்திருக்கிறேன். என்னவாக இருக்கும் என்று கூறுங்கள்.
வேறு என்னவாக இருக்கும்? சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்திலிருந்து தேவாரமோ திருவாசகமோ?
இல்லை, புடவை.
ஐயோ மழை வரும் போல இருக்கிறதே. பிரமாதமா இருக்கு.
ஆடேங்கப்பா தூள். இதை கட்டிக்கிட்டு சும்மா டெங்கு டிக்கு டெங்கு டிக்குன்னு வாங்க.
நான் தான் ராஜேஷ் பேசுறேன். யாரு? அர்ஜுன் தாசா? சார், உங்களுக்கு சேர வேண்டிய ரூபா 10,000 ரெடியா இருக்கு, வந்து வாங்கிட்டு போறீங்களா? எது ஆள் அனுப்புறீங்களா? ஆமா, அவர் எப்படி இருப்பாரு? கதர் வேஷ்டி, கதர் சட்டை, கதர் துண்டு. ஓகே, கொடுத்து அனுப்புறேன்.
சுமதி, சுமதி, ராஜு, சோஃபா எல்லாம் மாத்தி வச்சிருக்காங்களே. சுமதி, அட பிரிட்ஜ் வேற மாத்திருக்காங்க. எல்லாத்தையும் மாத்தி வச்சிருக்காங்க. இது கூட நல்லாதான் இருக்கு. முருகா,
வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க.
Hello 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 hello,
Hello hello, உட்காருங்க.
உட்காருங்க.
நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்க, உட்காருங்க.
யார் நீங்க?
நான் தான் ராஜேஷ். அர்ஜுன் தாஸ் சொல்லல, அவருக்கு எப்போதுமே பணத்துல தான் குறி.
ஆமா,
இந்தாங்க பணம்.
எதுக்கு?
கதர் வேஷ்டி, கதர் சட்டை, கதர் துண்டு. இந்தாங்க பணம்.
ஓ, கதர் வேட்டி, கதர் சட்டு, கதர் துண்டு பார்த்தா பணம் கொடுத்துருவீங்களோ? நல்ல தேசபக்தி, தேசபக்தி. ஆனா எனக்கு இந்த பணம் எல்லாம் வாங்கி பழக்கம் இல்லை. ரொம்ப நன்றி.
உங்களுக்கு யார் சார் கொடுத்தது பணம்? இந்த பணத்தை அர்ஜுன் தாஸ் கிட்ட கொண்டு கொடுங்க.
அர்ஜுன் தாசா? அவர்கிட்ட நான் ஏன் கொடுக்கணும் இதை?
அவர் தானே உங்களை இங்க அனுப்பிச்சது.
அவர் என்ன இங்கே அமிச்சாரா? அவர் யாரு என்னன்னு தெரியாது சார் எனக்கு.
தெரியாதா? இதுல ஏதோ குழப்பம் நடந்திருக்கு. முதல்ல என் வீட்டை விட்டு போங்க.
உங்க வீட்டை விட்டு போகணுமா? இது என் வீடு சார்.
சார், இது என் வீடு சார்.
ஐயோ சார், இன் 1930ஸ்ல இது எங்க மாமா வாங்கின வீடு. நானு ராஜு எல்லாம் வளர்ந்ததே இங்கதான். இது என் வீடு சார்.
சார், இது என் தாத்தாவுக்கு தாத்தா வாங்கின வீடு. நான் பிறந்ததே இந்த வீட்டுல தான் சார். தயவு செஞ்சு வெளியில போங்க.
உங்க வீடு சார், இது என் வீடு சார்.
சார், இது என் வீடு சார்.
ஐயோ, இது என் வீடு சார்.
சார், இது என் வீடு சார்.
முருகா. ஏ ராஜு, சுமதி,
என்ன சத்தம்?
இவங்க யாரு?
என் பொண்டாட்டி.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பொண்டாட்டி ஏன் வீட்டுக்குள்ள இருந்து ஏன் வர்றாங்க?
என் பொண்டாட்டி என் வீட்டுக்குள்ள இருந்து வராம உங்க வீட்டுக்குள்ள இருந்து வருவாங்க
அம்மா, இது என் வீடு. இன் 1930ஸ்ல எங்க மாமா வாங்கின வீடு. நானும் ராஜெல்லாம் வளர்ந்ததே இங்கதான். ஐயா வந்து இது அவங்க வீடு சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சம் டாக்டர் கிட்ட காமிச்சா பெட்டரா இருக்கும்.
நீங்க தான் டாக்டர் கிட்ட போகணும். இது எங்க வீடு.
என்ன இவங்களும் இப்படி சொல்றாங்க? இது 43வது நம்பர் வீடு தானே?
ஆமா.
இது டி நகர் தானே?
ஆமா.
இது சரோஜினி தெரு தானே?
இல்ல, டேனியல் தெரு.
டேனியல் தெரு.
சார். இப்ப புரிஞ்சுதா?
புரிஞ்சு போச்சு. நான் வரும்போது நினைச்சு எல்லாம் சேஞ்சா இருக்குன்னு, அந்த வீடே சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு நினைக்கல. எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. வெயில்ல மூளை குழம்பி போச்சு. ரொம்ப சிரமம் கொடுத்துட்டே, மன்னிச்சிடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
இந்தாங்க 4 ரூபாய்.
எதுக்கு?
எதுக்கு?
உங்க வீட்டுல கூட்டி சாப்பிட்டதுக்கு.
ஐயோ, 3 ரூபா தான்.
அப்ப 1 ரூபா கொடுத்துருங்க, 1 ரூபா கொடுத்துருங்க.
நல்லா ஞாபகத்துல வச்சிருக்கீங்களே.
பாருங்க, நேரம் கிடைச்சா எங்க வீட்டுக்கு வாங்க. 43ஆம் நம்பர் வீடு, டி நகர்,
சரோஜினி தெரு.
சரோஜினி தெரு. வர்றேங்க.
புக்கு புக்கு புக். அது எங்களுது.
ஐயோ, மறந்து போயிட்டேன். வர்றேன்.
இந்த வீட்டை என்னதுன்னா நல்ல வேளை ஒன்ன சொல்லலையே.
சுமாருங்க.
ஒரு நிமிஷம், இது யார் போட்டோங்க சார்? நான் எங்கேயும் பார்த்ததே இல்லையே.
Humphrey Bogart, Marilyn Monroe, ஹாலிவுட் ஆர்டிஸ்ட், மேல்நாட்டு நடிகர்கள்.
யார் அவங்க? நான் ஒண்ணு சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே.
சொல்லுங்க,
நம்ம தமிழ்நாட்டில இருக்கோம். நம்ம தமிழ் நடிகர்கள் நடிகைகள் போட்டோ போடுங்க.
யார போடலாங்கிறீங்க?
அங்க எம்ஜிஆர், இங்க சிவாஜி. வர்றேம்மா வர்றேம்மா.
வாங்க.
இதெல்லாம் நல்லா ஞாபகத்தில் வச்சிருக்கார். தெரு பேர் தான் மறந்துடுறார்.
ம், மறுபடியும் என் பெட்லையா? ஏய், அன்னைக்கே நான் சொல்லிருக்கேன் நீ என் பெட்ல படுக்க கூடாதுன்னு. அது என்னது நீ வந்து என் பெட்ல படுக்கிறதா? இனி பாத்துடணும். ஒண்ணு உயிரோட நான் இருக்கணும், இல்ல நீ இருக்கணும். அங்க இருக்க, இரு இரு வர்ற. இப்போ எப்படி தப்பிக்கிற பாக்குற. அலைஞ்சு.
அண்ணா அடிக்காதீங்கண்ணே, உங்களை பார்த்து பயந்து நான் படுத்துருவேன், என்ன கொன்றாதீங்க அண்ணன்.
யார் அது என் காரை எடுத்துட்டு போறது? எங்காரியா எங்காரு?
கண்ட்ரோல் ரூமுக்கு ஒன்று வர சொன்னாங்க, நீ போய் பாரு.
சார் சார், என் காரை ஒருத்தர் திருடிட்டு போறான் சார்.
நம்பர் என்ன?
CAL 1273.
Come on.
ஆ, இல்ல டார்லிங். ஆமா. ஆ. எப்படி?
சார் முட்டை.
யோ போடியா.
எங்கயா முடி? ஐயோ முடி.
பொண்ணுங்கெல்லாம் ரெடி ஆகி வந்துருச்சு. மாப்பிள்ளை பசங்க என்ன பண்றானுங்க? ஏய் சீக்கிரம் வாங்கடா.
வாங்க மாப்பிள்ளை வாங்க. சங்கர் எங்க?
அண்ணன் தானே பயங்கர ஸ்டைல்ல வந்துட்டு இருக்காரு.
சங்கர் வா வா. பாலு மறுபிறவி எடுத்து வந்த மாதிரியே இருக்கு. போய் உட்காரு.
அவருக்கு வேட்டி கட்டி பழக்கம் இல்லை, அதுதான் ஒரு சறுக்கல்.
இந்தாங்க கையில வச்சுங்க, பிள்ளையார் குட்டிங்க. சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேன் சர்வ விக்னோபசாந்தகே. போறோம் போட்டுருங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே. ஓம் மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னானி சுபகே த்வம் ஜீவ சரதாம் சதம்.
மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னானி சுபகே த்வம் ஜீவ சரதாம்.